Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்கூல் பார்ட் டூ தான். நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போக போகிறேன். அதுக்கு எங்கள் அம் அப்பா அம்மா நிறையா திங்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். ஃபஸ்ட்டு பவுச்சு, ரெண்டு ஜெல் பென் வாங்கியிருக்கேன், ஒரு பென்சில், ஸ்கேல், ரப்பர், ஷார்ப்னர். பாருங்க, ஒரு லஞ்ச் பாக்ஸ் சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்சதுனால இதை கேட்டேன். அதுக்கு மெயின் காரணம் என் தங்கச்சி தான்.
ம்.
இவ தான்
அதே மாதிரி தான் நானும் வாங்கியிருக்கேன்.
வாவ்!
அது வந்து க்ரீனு, இது வந்து ப்ளூ.
இவ தான் ஃபஸ்ட் இவ ஃபஸ்ட்டு கேட்டதுனால தான் இந்த லக்கு எனக்கு அடிச்சுது.
ம்.
இப்போ என் பேக் இதுதான். நல்லா பெரிய பேக்காக இருக்கு.
இதுதான் என் பேக். ரேட் பாருங்க.
இங்கே எவ்வளோ விலைன்னு பார்க்கலாம். தர
விலை இது உள்ளதான். இது நல்ல ஸ்பேஷியஸான பேகு. நிறையா திங்ஸ் வச்சுக்கலாம்.
ஜிப்பை திறங்க.
ம் திறக்கணும் பாருங்க, உள்ள நிறையா திங்ஸ் வைக்கலாம்.
ம்.
லாஸ்ட் கிஃப்ட்.
இதுலையும் நிறைய ஸ்பேஷியஸ் இருக்கு.
ம். ஜிப்பு.
இங்கே முன்னாடி ஒரு ஜிப் இருக்கு.
ம். சைடில் வாட்டர் can வைக்கிற மாதிரி இருக்கா?
நிறையா ஆ இருக்கு.
ம்.
கீழே நிற்க வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் இருக்கு.
இங்கே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி
பேக் சூப்பராக இருக்குது.
புக் இருந்தால் தான் இது நிற்கும். நம்ம இன்னும் புக்கே வைக்கல.
ம்.
இன்னைக்கு நைட் தான் எல்லாத்தையும் பேக் பண்ணோம்.
சூப்பர்.
இப்போ என் தங்கச்சி இதை பாருங்க.
உன்னோடதை காட்டுங்க தாமினி.
எந்த என் தங்கச்சிக்கு வந்து ஒன் வீக்,
ஆ.
எனக்கு நாளைக்கே கிளாஸ். இன்னும் என் தங்கச்சிக்கு வந்து ஒரு வாரம் இருக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆக.
ம். அப்போ உங்களுக்கு இப்போயே வாங்கிட்டீங்க.
இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து, இது வந்து லஞ்ச் பாக்ஸ் அதே தான்.
அதே மாடல் தான்.
இது வந்து என் பாட்டில். இதுவும் இதுவும் வந்து தான் டிமார்ட்டில் வாங்கினது. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ம்.
நானும் எங்கள் அக்காவும் ஒரே மாதிரி வாங்கியிருந்தோம்.
ம். சூப்பராக இருக்கே.
இதுதான் என் பவுச். அது வந்து எல்லோ கலர், இது வந்து ஆரஞ்சு கலர். அதே மாதிரி மாடலு.
ஓகே. ம். உங்களுக்கு பேனா வாங்கி கொடுக்கலையா? ம்.
ஜெல் பென், அப்புறம் இது பென் பென்சிலு, அதோட லெட்டு இது சேர்ந்து வரும்.
ம். ம்.
இது வந்து ஸ்கேல்,
Very good.
Eraser,
எங்கே எரேசரை காட்டுங்க. ம்.
இது வந்து ஷார்ப்னர்.
சூப்பர். சரி.
இது வந்து என் பேகு.
ம்.
இதுலேயும் நிறைய ஸ்பேஸ் இருக்கும்.
சரி காமி.
இது வந்து இதில் வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. இதில் வந்து பவுச்லாம் வச்சுக்கலாம்.
ம். வச்சு வச்சுக்கலாம். ம். பேக் ரொம்ப சூப்பராக இருக்கே. உன்னோடது ப்ளூ கலர். ம்.
இதில் வந்து புக்கெலாம் வச்சுக்கலாம் நிறையா. இதில் வந்து ரஃப் நோட்டு, கிளாஸ் ஒர்க்லாம் வச்சுக்கலாம். இதில் வந்து பேடு அந்த மாதிரி நிறைய வச்சுக்கலாம்.
ம்.
நிறைய ஸ்பேஸ் இருக்குது.
இப்போ என்ன கிளாஸ் போகிற நீ?
நான் ஃபோர்த்து, எங்கள் அண்ணன் வந்து சிக்ஸ்த்து.
ஓகே.
ஆனால் இவ தான்
இந்த பாருங்க விலை தான்.
ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒரு பேக்கோட விலை. ம்.
எங்கள் அண்ணாவோட விலை இதான்.
அதான் அதான் ஒரே கம்பெனி.
ஒரே கம்பெனி.
ம். ஓகே.
சரி. இந்த வீ இதுதான் என் ஸ்கூல் ஷூ. சைஸ் வந்து நைன், ரேட் வந்து two hundred and fifty nine rate. Size வந்து நைனு.
சூப்பராக இருக்கு ஷூ. ம்.
இதுவும் டிமார்க்கில் தான் வாங்கினோம்.
ம். உங்களுக்கு காலு கரெக்டாக இருக்கும்ல
நான்
நல்லா சாஃப்டாக இருக்குது.
அது?
கால் வச்சாலே அப்படியே பஞ்சில் மிதிக்கிற மாதிரி இருக்குது.
இந்த பாட்டிலும் டிமார்ட்டில் தான் வாங்கினது.
இங்கே. ம்.
சைஸ் வந்து நைன்.
ம்
ம். உங்கள் செப்பல் எடுங்க, உங்கள் ஷூ எடுங்க.
இந்த பென்னும் டிமார்ட்டில் தான் வாங்கினது.
இது
இது வந்து ஃபோர் சைஸு,
ஃபோரா?
ஃபோர் சைஸு
ஃபோர் சைஸா? ம்.
சைஸ் ஃபோர், ஃபோர்த்து மாதிரி four size.
two ninety rupees.
ம். ஆமாம், வெரி குட். திருப்புங்க.
நல்ல குவாலிட்டி.
கரெக்டாக இருக்குல்ல?
ஆ நல்ல குவாலிட்டி.
சூப்பர் சூப்பர். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே,
இதை வந்து வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
இங்கே பாருங்க, பின்னாடி நல்லா
ஆனால் நல்லா
நல்லா படிக்கணும்.
இங்கே பாருங்க லப்பரு.
படிக்கணும். நல்லா படித்தாதான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும்.
இங்கே பாருங்க லப்பரு.
You will tell again again.
Ah.
I know.
இங்கே பாருங்க, இங்கே ஸ்கூல் ஷூன்னு போட்டிருக்கு.
ம். லஞ்ச் பாக்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எத்தனை பாக்ஸ் இருக்குது வீட்டில், அதோட இது வேறு வாங்கியிருக்கா அம்மா.
இங்கே பாருங்க, டிமார்ட்ல ஸ்கூல் ஷூன்னு போட்டு வச்சிருக்காங்க.
ம். Schools very good.
அதில் இருக்கா ஸ்கூல் ஷூ போட்டு.
குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா திவாகர்?
ஆ விரும் நிறையா விரும் நிறையா சொல்ல விரும்புகிறேன்.
ஆ.
அப்பா அம்மா நம்மளுக்கு நிறையா செலவு பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. நம்ம நல்லா படித்து அவங்களுக்கு வீடு பங்களா கட்டலையோ இல்லை அவங்களுக்கு மரியாதை சேர்க்கணும்.
ஆ. <laughs>
டெய்லியும் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிங்க.
ஆ.
அப்பா அப்பாவை ரொம்ப இது டென்ஷன் படுத்தாதீங்க.
ம்.
அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதிகமாக எதையும் விரும்பாதீங்க. அப்பா அம்மா வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய கிஃப்ட். அப்பா அம்மா நம்மளுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. நம்மளுக்காக நிறையா சாப்பிடாம கூட நிறையா வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு நல்லா படித்து பெருமையை சேர்த்து கொடுங்க. ஓகே.
அழகாக பேசுகிறீங்க, வெரி குட். நீங்கள் தாமினி, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதே தான் நானும்.
ஆ.
அப்பா அம்மா கஷ்டப்பட்டாங்க.
ஆ.
என்ன செய்யணும்? டெய்லி ஒரு ஒரு வாட்டி போகும்போதெல்லாம் எனக்கு சிப்ஸ் வேணும் சிப்ஸ் வேணும்னு கேட்கணும், அப்படி தானே?
இல்லை,
வேறு என்ன கேட்கணும்?
சரி,
ஆ,
சாக்லேட்.
சாக்லேட் வந்து யார் தான் விரும்ப மாட்டா? குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்புவாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்கிறீங்க குழந்தைங்களுக்கெல்லாம்?
போன வருஷமும் இதான் சொன்னேன்னா, கொரோனா வந்திருக்கு இப்போ, அதை வந்து நாங்கள் தாண்டி வந்திருக்கோம். இப்பயும் கொரோனா வந்திருக்கு. நீங்கள் வந்து சேஃப்டியாக இருங்க, குழந்தைங்க பத்திரமா பார்த்துக்கோங்க.
இப்போ தான் கோவிட் சுச்சுவேஷனை தாண்டி இருக்கோம். ஆனால் திருப்பியும் கோவிட் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கே போனாலும் மாஸ்க் போடுங்க, சானிடைசிங் பண்ணிக்கிட்டே இருங்க, குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கோங்க, அடிக்கடி வெளில எங்கேயும் போகாதீங்க, அனாஸ் அனாவசியமாக சேஃபாக இருங்க. Stay home, stay face.
ஸ்கூலுக்கு டெய்லியும் சானிடைசர் எடுத்துட்டு போங்க.
ஆனால் மறக்காமல் மாஸ்க் போட்டுருங்க. அது கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
வீட்டுக்கு வர வரைக்கும் மாஸ்க் போடுங்க. வீட்டுக்கு உள்ளே வந்தோடனே மாஸ்க்கு கழட்டிங்க.
வீட்டுக்கு வந்து
அதுக்கப்புறம் வந்தோடனே வந்து மாஸ்க்கை வாஷ் பண்ணி ட்ரை காய வச்சிடணும். Okay, stay home, stay face. Bye bye.
very good,
பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Bye bye, see you.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
very good, bye.